Hello friends, welcome to Tamil Photoshop Kid channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட்டு என்ன ஃபாண்ட் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஷீட்டு. இப்போ இந்த நம்ம நெஸ்லேவோடைய அட்வர்டைஸ்மெண்ட் பேஜில் இருக்கக்கூடிய இந்த டெக்ஸ்டோட ஃபாண்ட் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெக்டாங்குலர் மார்க்யூ டூலை எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்கொயர் மட்டும், எங்கே டெக்ஸ்ட் இருக்கிற அளவுக்கு மட்டும் ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் பண்ணிவிட்டு டைப்ன்ற மெனுவில் போய் மேட்ச் ஃபாண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி டைப் மெனுவில் மேட்ச் ஃபாண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து சர்ச்சிங் ஃபாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாண்ட், அதாவது நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஃபாண்ட்ஸை ஃபஸ்ட்டு காட்டும். அடுத்ததாக அடோபோட வெப்சைட்லேருந்து எடுத்து காட்டும். இப்போது இதுதான் வந்து அடோப்லேருந்து அடோபோட சர்வரில் இருக்கக்கூடிய க்ளவுடில் இருக்கக்கூடிய ஃபாண்ட். இதெல்லாம் அடோபில் க்ளவுடில் இருக்கக்கூடிய ஃபாண்டு. இதில் எந்த ஃபாண்ட் நமக்கு ஓகேவோ அந்த ஃபாண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஐடிசி அவாண்ட் கிராண்ட் அந்த ஃபாண்ட் நமக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபாண்டில் வந்து அது ஆட் ஆகிக்கும்.
A few moments later.
Next okay கொடுத்துக்கலாம். ஸோ இதை டீசெலக்ட் பண்ணிக்குவோம். டெக்ஸ்ட் டூவில் எடுத்துகிட்டு அந்த இடத்துல டைப் பண்ணி பார்ப்போம். ஆட்டோமேட்டிக்லி நம்ம அங்கே என்ன செலக்ட் பண்ணோமோ அது இங்கே இந்த ஃபாண்டில் வந்துடும். ஸோ இந்த ஃபாண்ட் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஃபாண்டே இல்லாட்டினாலும் அதை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபாண்ட்டு நமக்கு கிடச்சிருச்சு. இது மாதிரி இந்த ஒவ்வொரு ஃபாண்டையும் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை போலயே ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம உருவாக்கிடலாம். Thank you.